மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து பரீட்சை எழுதுறதுக்காக மாறன் வந்து வீராவுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. வேறு லெவலில் ஃபன்னாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பைக்கை நிப்பாட்ட சொல்லிட்டு வந்து மாறன் வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்னோடய வாத்தியார் வந்து என்னை பற்றின நல்ல விஷயங்கள் நிறைய சொல்லியிருப்பாரே அப்படின்னு சொல்கிறப்ப, சேச்சா சொன்னார், அந்த விஷயம்லாம் உனக்கு தெரிஞ்சால் நீ வருத்தப்படுவ அப்படிங்கிறப்ப பரவாயில்ல சொல்லு அப்படிங்கிறப்ப வந்து இந்த பக்கம் வீரா வந்து 4-5 தடவை வந்து மாறனை வந்து கண்ணாப்பின்னான்னு திட்டின மாதிரியே வந்து சொல்லிவிட்டு, அப்படியா சொன்னார், ஆமாம் இதை தாண்டி இன்னும் 2-3 விஷயம் கூட சொன்னார், நீ சரியான அருந்த வாள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மேற்கொண்டு சொல்லட்டுமா, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்திலேயே வந்து தன்னை போய் வந்து திட்டு வாங்குறதுக்காக பொண்டாட்டியை அழைச்சிட்டு போயிட்டு வந்த ஒரே ஆள் நீ மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்ன சார் இப்படி வந்து கவுத்துட்டீங்களே, நான் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு இவன் மனசை மாற்றிடலான்னு நினச்சேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க மாறன் வந்து. நான் இன்னொரு நாள் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் வந்து இப்படி வந்து புலம்புறதை பார்த்து க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்புறம் சரி வண்டி எடு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அன்றைக்கி ராத்திரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து கண்மணி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி மாறனுக்கு வந்து சின்ன சின்ன ஒர்க்காக வேலையில் வந்து குடோனில் பார்த்துட்டு இருந்தான். இப்போ வந்து கார்த்திக்கும் வந்துட்டான், வீரா கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டாங்க. இனிமேல் வந்து கடையில் வந்து உங்களுக்கு வந்து முதலாளி மாதிரிங்கிற அந்தஸ்து வந்து இருக்குமான்னு எனக்கு தெரியலை. உங்கள் அப்பா வந்து இப்படி ஒரு முடிவு எடுப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் மனசை வந்து குழப்பி விடுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த பக்கம் கண்மணி. அப்போ தான் ராகவன் சொல்கிறாங்க, அண்ணன் தம்பிங்க 3 பேர் இருக்கும்போது ஆளுக்கு ஒவ்வொரு பொறுப்பு கொடுக்கறது வந்து சகஜம் தானே, அதுக்காக என்னை வந்து கடையில் யாரும் வந்து மதிக்காமலாம் போயிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் கண்மணி வந்து மேற்கொண்டு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பா வந்து உங்களை வந்து ஓரங்கட்ட பார்க்குறாங்க, ஏன்னா நிச்சயமாக அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நாளை பின்ன வந்து உங்களை வந்து தனியாக இப்போ முடிவு எடுக்கிறீங்க, ஆனால் இதுக்கப்புறமா வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் வந்து உங்கள் தம்பிங்க கிட்டே போய் நின்று கேட்குற மாதிரி தான் இருக்கும், நான் சொல்கிறத சொல்லிட்டேன், அப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் பேசாமல் வீரா வந்து கஷ்டப்பட்டு வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. புக்கு நிறைய எடுத்து வச்சுட்டு கரெக்டாக மாறன் உள்ளே நுழையிறாங்க. வந்தோடனே, ஆமாம் தலானிக்கு பதிலாக என்ன நீ இவ்வளோ புக்கு கையுமா இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, தூங்கலையா அப்படின்னோடனே, என்னை வந்து படிக்க சொல்லிவிட்டு சேர்த்து விட்டுட்டு இப்போ என்னடான்னா வந்து என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னோன்னா, ஆமாம் இல்லை மறந்தே போயிட்டேன், சரி சரி நீ உன் வேலையை பாரு, நான் உனக்கு முக்கியமான வேலையில் நானும் ஒரு பண்ண போகிறேன் அப்படின்னு, என்ன நானும் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் லேம்ப்லாம் ஆன் பண்ணிட்டு புக்கை எடுத்து விரித்து வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க மாறன். அதை பார்த்தோன்னே வந்து வீரா வந்து கேட்குறாங்க, ஆமாம் என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னா, ஏன் நீ படிச்சுக்கிட்டு இருக்கல்ல அதுக்கு உதவி செய்கிற மாதிரி நான் ஒரு முக்கியமான ஒரு வேலையில் இருக்கேன், அப்புறமேட்டுக்கு உனக்கு சொல்கிறேன் அப்படின்னோடனே சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீரா வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து மாறன் வந்து கஷ்டப்பட்டு வந்து ஒரு பேப்பரில் குட்டி குட்டி பேப்பரில் குட்டி குட்டியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா வந்து வீரா வந்து அப்படியே என்ன தான் பண்ணுறான் அப்படி, இவன் வந்து கடையில் வேலை செய்கிறதுக்கு அப்புறமா இப்போ வந்து எந்த புக்கு என்னென்னு இவனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா என்ன பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்க, ஒழுங்காக உன் வேலையை பாரு, உனக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, இவன் எனக்காக எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு டீ கிடைக்குமா, ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டா படிக்கிறது நான், உனக்கு வந்து நான் டீ போட்டு தரணுமா, உனக்காக தானே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு எல்லாம் எழுதியிருக்கேன் அப்படின்னா, எனக்காக எழுதியிருக்கியா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேப்பரை வந்து இப்படி விரித்து காட்டுறாங்க. பார்த்தா குட்டி குட்டியாக வந்து நீளத்துக்கு பேப்பர் எழுதி வச்சுருக்காங்க. என்னடா பண்ணி வச்சுருக்க, இல்லை நீ வந்து உன்னை காலேஜில் வேறு நான் வேறு சேர்த்து விட்டுட்டேன், நீ வேறு நல்லா படித்து மார்க் எடுக்கணும்ல, உனக்காக உதவியாக இருக்கட்டும்னு தான் இப்படி வந்து பேப்பரில் எழுதியிருக்கேன், என்ன எழுத்து கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எங்கே இங்கே கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் நான் எவ்வளோ பெரிய படிப்பாளி தெரியுமாடா, நான் இது வரைக்கும் எப்போ போனாலும் ஃபஸ்ட் ரேங்க்குக்கு மேலே எடுத்ததே இல்லை அப்படின்னு. பரவாயில்ல, இருந்தாலும் உனக்கு உதவியாக இருக்கும்ல, நாளை பின்ன வந்து மாறன் பொண்டாட்டி மார்க்கு கம்மியாக எடுத்துட்டான்னு சொல்லிடக்கூடாதுல்ல அப்படின்னு. ஓ உனக்கு ஓம் பிரச்சனை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல கொடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா மொதல் புக்கில் ஒரு இப்போ 4 வரி இருக்குது, அடுத்த புக்கில் ஒரு 4 வரி இருக்குது, என்னடா பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னா, அப்படியா நான் வந்து ரொம்ப டயர்டாக இருந்துச்சா அதான் எந்த புக்குன்னு தெரியலையா அப்படின்னு. நீ நிஜம்லே வந்து தெரிஞ்சுதான் எழுதுனியா இல்லை வந்து குத்து மதிப்பாக இங்கி பிங்கி பாங்கி போட்டு வந்து எழுதிக்கிட்டு இருக்கியா, எதுக்கு உனக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு சும்மா கிண்டல் பண்ணாத, நான் வந்து எவ்வளோ தூரம் உனக்காக உதவி செஞ்சேன், நீ எனக்கு செய்கிற ஒரே ஒரு உதவி என்னை தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறது தான், ஏ பாரு சின்ன பிள்ளை மாதிரி இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு வீரா வந்து மாறனை பார்த்து சொன்னோன்னா, எங்கே கொஞ்சம் தள்ளு அப்படின்னு கண்ணாடியை பார்த்துட்டு வந்து, ஆமாம் நாங்கள் சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன் கண்ணுக்கு வந்து நான் அவ்வளோ க்யூட்டாக தெரிகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னை கொஞ்சம் நிம்மதியாக படிக்க விட்றியா அப்படின்னு, சரி சரி படி, நான் தொந்தரவு பண்ணல, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோன்னு பார்த்தா கண்மணி வந்து வேலைக்கு வந்து ஒரு ஆள் சமையலுக்கு வச்சுருக்காங்க. வள்ளி வந்து யாரை கேட்டு வந்து இவங்களெல்லாம் வச்சுருக்க வேலைக்கு அப்படின்னோடனே, இல்லை நான் ஆல்ரெடி மாமாக்காக தான் வச்சுருக்கேன், ஒவ்வொருத்தருக்கும் வந்து நல்லபடியாக சமைச்சு தரணும், இவர் பேர் தான் வந்து செஃப்பு, இவர் நம்ம வீட்டில் வேலைக்கு சமையலுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னு. ஆமாம் என் சமையலில் உனக்கு என்ன குறை, எதுக்காக வந்து நீ இவ்வளோ தூரம் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க அப்படின்னு கேட்டோன்னே, பரவாயில்ல நீங்கள் வந்து ரொம்ப சமைச்சு கஷ்டப்பட வேண்டாம், இவர் சமைச்சா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும், அப்போ நான்லாம் சமைச்சு சாப்பிட்டா நீங்கள் வந்து நல்லா இருக்க மாட்டீங்க அப்படி தானே சொல்லிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, அப்படி சொல்லலை, நீங்கள் கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுங்க, வயசாயிடுச்சுல்ல அப்படின்னு. யாரை பார்த்து வயசாயிடுச்சு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு இதெல்லாம் உனக்கு வந்து இப்படியே பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கோவமாக வந்து ராமச்சந்திரன் கிட்ட போய் பேசலான்னு போகிறாங்க. அப்போ தான் வந்து ராஜேஷ் அம்மா வந்து பேசுகிறாங்க, என்ன இவ ஓரம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகிறாளா அப்படின்னு. ஆகட்டும் ஆகட்டும், இங்கே பாருங்கள் நீங்கள் வந்து சமையலில் வந்து நல்லா அசத்திரணும் அப்படின்னு கண்மணி சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ராமச்சந்திரன் கிட்ட, ஆனால் என்ன நான் நினச்சிட்டு இருக்கேன் அந்த கண்மணி நீ மாட்டுக்கும் வந்து உங்ககிட்ட சொன்னாலா திடீர்னு சமையலுக்கு ஆள் அனுப்புகிறா, வேலைக்கு வச்சுருக்கா, என் சமையல் கேட்டால் வந்து நல்லா இருக்காதுங்கிறவன், அப்போ இத்தனை வருஷமாக நான் வந்து சமைச்சது எதுவும் உங்களுக்கு பிடிக்கலையா, அப்போ நீ அதான் முடிவு பண்ணுறியா அப்படின்னா, உன்கிட்ட ஏதாவது அவள் பிரச்சனை பண்ணாலா, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருந்தால் சொல்லு, நான் அவளை கூப்பிட்டு கண்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே மனசில் வள்ளி நினைக்கிறாங்க எல்லாமே பிரச்சனை தாங்கிறாங்க. அதோட.